Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 7th ஸ்டாண்டர்டோட தமிழ் கொஸ்டின் பேப்பர் இரண்டாம் பருவ தொகுத்தறிவு தேர்வு, அதாவது டேம் 2வோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். 2022, 2023 and 24. Okay students, இது வந்து நம்ம மேக்ஸிமம் என்ன சொல்கிறது, இம்பார்ட்டண்டான 1 mark, 2 mark and big questions எல்லாமே இதுலேருந்து தான் வரும். ஸோ இது ஃபுல்லாக நம்ம பார்க்க வேண்டியது எல்லாமே இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து இது நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலே போதுமானது. டோட்டல் 60 மார்க்கில் நம்ம வந்து 40 மார்க் ஈஸியாக வாங்கிடலாம். சரிங்களா? இதில் கேட்டதே தான் கேட்பாங்க maximum. So 7th standard students இதை வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணி நீங்கள் எழுதி வச்சு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம வீடியோ, அதாவது நம்ம சேனலில் next English, science, social science, maths and உடற்பயிற்சிக்கான எல்லா கொஸ்டின் போடுவோம். அண்டு உங்கள் பிடிஎஃப்பும் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் அதனால் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம சேனலை. அண்ட் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ் ஆகட்டும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அண்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்டா நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? டோட்டல் பார்த்தோமாக்க ஒன் வேர்ட்ஸ் வந்து 10 ஒன் வேர்ட்ஸ். சரிங்களா? ஒன் வேர்ட்ஸ் வந்து 10 ஒன் வேர்ட்ஸு, 4 வந்து சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. கோடிட்ட இடங்கள் வந்து 3, அப்புறம் வந்து பொறுத்துக வந்து 3. சரிங்களா? அதுக்கடுத்து 2 மார்க் கொஸ்டின் பார்த்தோமாக்கும், நாவாய் ஓட்டிகளுக்கு காற்று எவ்வாறு துணை செய்கிறது? கல்வி அறிவு இல்லாதவர் பற்றி வள்ளுவர் கூறுவது யாது? பதத்தின் இரு வகைகள் யாவை? தாய்மையின் ஓவியத்தில் நிறைந்திருக்க வேண்டியவை யாவை? குகை ஓவியங்களில் இருந்து நாம் அறியும் செய்திகள் யாவை? நம்மை செய்வதிலும் தீமை உண்டாகும் எப்போது? கப்பலின் உறுப்புகள் சிலவற்றின் பெயர்களை கூறு. இதெல்லாம் 2 மார்க்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து 4 மார்க் பார்த்தோமாக்கும், கப்பல் பாதுகாப்பானாக அமைய தமிழர்கள் கையாண்ட வழிமுறைகள் யாவை? கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. விகுதி எவற்றை காட்டும்? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என்றால் என்ன? சான்று தருக. அப்புறம் ஓலைச்சுவடி ஓவியங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்டவற்றை எழுதுக. இதெல்லாம் வந்து 4 மார்க்கு. அதுக்கடுத்து மனப்பாட செய்யுள் வந்து நம்ம வந்து இது வந்து மனப்பாட பாட்டு. சுட்டி அடிக்கையால் என தொடங்கும் இரட்டுற மொழிதல் பாடல் எழுதுக. அது ஃபுல்லாக எழுதுனா 4 மார்க்கு. ஊரும் அறிவு என முடியும் குறள் எழுதுனா அது வந்து 2 மார்க். சரிங்களா? அதுக்கடுத்து 1 வேர்ட்ஸு. சரிங்களா? இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த இலக்கணம் சொல்லணும்னா அதுலேருந்து வர்றது. பின்வரும் சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. காற்றின் திசை பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. 1 2 வந்து இது காலத்தை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. மாலை என்பதன் இரு பொருள் தருமாறு தொடரில் அமைத்து எழுதுக. 28வது பார்த்தோம்னா படித்தல் இதில் பயின்று வரும் தொழிற்பெயர் விதியை எழுதுக. அதுக்கடுத்து ஆர்டிஸ்ட் அண்ட் ஸ்டோம் ரெண்டுக்கு வந்து தமிழ் கேட்டிருக்காங்க, கலை சொற்கள். சரிங்களா? இடைச்சொல் ஐயை சேர்த்து தொடரை மீண்டும் எழுதுக. அறம் கூறினார்.
சரிங்களா? அதுக்கடுத்து ஓரெழுத்து சொற்களால் நிரப்புக 4 மார்க்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு மார்க். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பிக் கொஸ்டின்ஸ் 3 கேட்டிருக்காங்க. அதில் ஏதாவது ஒன்று எழுதுனா போதுமானது. சரிங்களா? இது கேட்டதே தான் கேட்குறாங்க, நீங்கள் நல்லா பாருங்கள். நெக்ஸ்ட்டும் வரும் பாருங்கள். தமிழ் மொழி கல்வி பயில்வதால் ஏற்படும் நன்மைகளாக நீங்கள் கருதுவன்றை தொகுத்து எழுதுக. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? நீங்கள் ஒரு கலைஞராக இருந்தால் எத்தகைய படைப்புகளை உருவாக்குவீர்கள்? சரிங்களா? இது சேம் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் 23 and 24ல். அதோட உமது ஊருக்கு நூலகம் ஒன்று அமைத்து தர வேண்டிய நூலக ஆணையருக்கு விண்ணப்ப கடிதம் எழுதுக. இந்த நூலகத்தை பற்றி அமைத்து தர விண்ணப்ப கடிதம் இது கன்ஃபார்மாக கேட்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு கட்டுரை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதை வச்சு நம்ம எழுதுனா போதுமானது. ஷார்ட் மாரி பாயிண்ட் படி எழுதுனா போதுமானது. அதுக்கடுத்து வாங்க 23. சரிங்களா? 2023 நடந்த கொஸ்டின்ஸ். இது சேம் 5 மார்க் வந்து நம்மளுக்கு சரியான விடை. அந்த அங்கிட்டு ஒரு 5 வந்து இது டோட்டல் வந்து 1 வேர்ட்ஸ் வந்து 14 கொடுத்துருக்காங்க இதில். சரிங்களா? 14 1 வேர்ட்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. 2 மார்க் கொஸ்டின் சேம். கலங்கரை விளக்கத்திற்கு எந்த நேரத்தில் விளக்கு ஏற்படும்? அதுக்கடுத்து தாய்மையின் ஓவியத்தில் நிறைந்திருக்க வேண்டியவை யாவை? பாரதிதாசனின் மனத்தை கவர முயன்ற இயற்கை பொருட்கள் யாவை? தோணி என்னும் சொல்லின் பெயர் காரணத்தை கூறுக. மனித பிரிவிற்கும் பிற உயிரினங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு. ஓவியங்களின் வகைகள் யாவை? சரிங்களா? அதுக்கடுத்து கொஞ்சம் திரிசொல்லின் வகைகளை குறித்து எழுதுக. ஓரெழுத்து ஒரு மொழி என்றால் என்ன? அதுக்கடுத்து 3 மார்க் கொஸ்டின்ஸ். கடலில் கப்பல் செல்லும் காட்சியை அகநானூறு எவ்வாறு விளக்கிறது? சரிங்களா? கதைப்பாத்தியும் குதிரையும் எக்காரணங்களால் ஒத்திருக்கின்றன? சரிங்களா? பண்டை தமிழரின் கப்பல் செலுத்தும் முறை பற்றி எழுதுக. கேலி சித்திரம் என்றால் என்ன? சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா 4 and 2 mark நம்மளுக்கு அடிப்படை அந்த இது மனப்பாட பகுதி. கடிதம் எழுது. உங்கள் பகுதியில் நூலகம் ஒன்று. இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க நூலகத்தை பற்றி, அது 5 மார்க்கு. அதில் பிக் கேள்வி கேட்டிருந்தாங்க, இதில் வந்து தனியாக கேட்டிருக்காங்க. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அப்போ அந்த நூலகத்தை பற்றி கன்ஃபார்மாக படிச்சுங்க. அண்டு அதுக்கடுத்து கட்டுரை வந்து படிச்சுங்க 2. சரிங்களா? தொழில்கள் பற்றி கேட்டிருக்காங்க. இந்த இது மேக்ஸிமம் இப்போ இதுவே நம்ம ப்ரிப்பேர் ஆனால் போதுமானது. அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கா அனைத்து வினாக்களுக்கும் இடையிலே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மார்க்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது நம்ம இலக்கணம். சரிங்களா? அதுக்கடுத்து 2024 லாஸ்ட் இயரில் நடந்த இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் இப்போ பார்க்குறது நம்ம தமிழ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், 7ஆம் வகுப்புக்கான முக்கியமானது நான் வந்து உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கேன். ஸோ மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைண்டா வேறு கொஸ்டின் வேண்டாலும் கமெண்ட் பண்ணுங்கள். டோட்டல் 14 1 வேர்ட்ஸ். சரிங்களா? இதுலேயும் மேக்ஸிமம் புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ் இதில் பாருங்கள்.
அது அங்கே கேட்டதே கேட்டிருக்காங்க பாருங்கள். மரக்கலங்களை துறைமுகம் நோக்கி அழைப்பது எது? இந்த தாய்மணி ஓவியத்தில் இருந்திருக்க வேண்டியவை யாவை? அது கேட்டது. இந்த பாரதிதாசனின் மனத்தை கவர முயன்ற இயற்கை பொருட்கள், இதுவும் கேட்டிருக்காங்க லாஸ்ட்டில் 2023இல். இப்போ 2024லையும் கேட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ கல்வி செல்வத்தின் இயல்பாக நாலடியார் கூறும் செய்திகள், இதுவும் இம்பார்ட்டண்ட், அதுவும் கேட்டிருக்காங்க 2 தடவை. மனித பிறவிற்கும் பிறவிற்கும் இதுவும் சேம் 2023இல் கேட்டிருக்கு. ஓவியங்களின் வகைகள் அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்கள். இயற்சொல்லின் 4 வகைகள் அதே சேம் இங்கே பாருங்க. இப்போ 2000 இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு தடவை பாருங்கள். இது 2024 பாருங்கள். 22ல் நம்ம பார்த்தது இந்த இருக்குது பாருங்கள், அப்படியே இது வந்துருக்கு பாருங்கள். இது இந்த 1 செகண்ட், இது 23ல் பாருங்கள், 2 மார்க் கொஸ்டின்ஸ். கலங்கரை விளக்கம், தாய்மணி ஓவியம், இந்த பாரதிதாசன் மானது, அப்புறம் வந்து மனித பிறவிற்கும் பிற உயிரினங்களுக்கும் ஓவியங்களின் வகைகள் யாவை. சரிங்களா? இதை வந்து 4 கேள்வி வந்திருக்கா? அப்போ நான் வந்து நம்ம வந்து 3 கொஸ்டினை படித்தா கன்ஃபார்மாக 40 அண்ட் எபோ வாங்கிடலாம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த வந்து 20 ஓவியங்களின் வகைகள் யாவை, இயற்சொல்லின் 4 வகைகள் யாவை, பகுபத உறுப்பினர்களும் எத்தனை வகைப்படும், அவை யாவை. மேக்ஸிமம் நம்ம இந்த 6 மார்க்குமே மேக்ஸிமம் அட்டன் பண்ணிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ நம்ம சேனலை வந்து நீங்கள் இந்த இதை ஃபுல்லாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. சரிங்களா? இது வந்து இம்பார்ட்டண்டான கேள்வி. இது வந்து கேட்டதே கேட்டிருக்காங்க பாருங்கள். சிறிய நீர்நிலைகளையும் கடல்களையும் கடக்க தமிழர்கள் பயன்படுத்திய ஊர்திகளின் பெயர்களை எழுது. கடலில் கப்பல் செல்லும் காட்சியை இந்த இதுக்கு ஏற்கனவே கேட்டிருக்காங்க. கீரைப்பாத்தியும் குதிரையும் இதுவும் கேட்டிருக்காங்க சேம். கேலி சித்திரம் என்றால் என்ன? அப்படியே வந்திருக்கு பாருங்கவே. நீங்கள் ஃபுல்லாகவே அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? ஆனால் இந்த இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. என்னதுன்னா நம்ம மனப்பாட பகுதி, அதை நீங்கள் படிச்சு தான் ஆகணும். எல்லா திருக்குறளும் படிச்சுக்கோங்க. உங்கள் பகுதியில் நூலகம் ஒன்று அமைத்தர வேண்டி, இந்த நூலகத்தை பற்றி 3லேயுமே கேட்டிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, 22, 23 and 24. So நூலகத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் கட்டாயம் படிச்சுக்கோங்க. இதுவும் கேட்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து கட்டுரைகள். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? கட்டுரை வந்து எழுதணும். அப்புறம் வந்து அந்த படத்தை கொடுத்து அதை வந்து நீங்கள் ஒரு அதை வச்சு நீங்கள் ஒரு கருத்தாக ஒரு 5 வரிகள் எழுதுனா 5 மார்க்கு. இது ஒரு புது வந்து 2024 கொடுத்துருக்காங்க ஒரு மாடல் கொஸ்டின். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கு இலக்கண பகுதி, இதை வந்து ஒன்று ஒன்றுக்கும் 2 2 மார்க்ஸ். சரிங்களா? 35 10 mark modern art and discipline, ஒழுக்கம். சரிங்களா? ஆர்ட்டுண்டா கலைன்னு சொல்லுவாங்க, மாடர்ன்டா கரெக்டாக சொல்ல தெரியல, கொஞ்சம் நீங்கள் புக்கில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து 3 கொஸ்டின் பார்த்தோம். 3 கொஸ்டினுமே மேக்ஸிமம் வந்து இதுலேருந்து பாதிக்கு மேலே கேட்டிருக்காங்க. ஸோ லாஸ்ட் நீங்கள் வந்து ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணால் கன்ஃபார்மாக நம்ம 60க்கு 40 அண்ட் எபோவ் வாங்கிடலாம். 2024ல் மார்க்ஸ் எத்தனை? 60 மார்க் தான். ஓகேவா? ஸோ வாங்கிடலாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நம்ம இங்கிலீஷ் வீடியோ போடுவோம். ஸோ மறந்துடாமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay students, thank you for வாட்சிங் this video and we will meet the next video. Okay student, bye bye.